அஸ்ஸலாமு அலைக்கும் friend, welcome to Nuha's vlog. இன்றைக்கி விலாகில் ஒரு சூப்பரான ஈஸியான ஈஸியான முறையில் பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பீர்க்காய் பீர்க்கங்காயை ஒரு முக்கால் கிலோ எடுத்துருக்கிறேன். நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ரெண்டு வெங்காயம், ஒரு ஒன்றரை தக்காளி, ஒரு துண்டு தேங்காய் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு ஒரு சின்ன வெங்காயம் ஒரு சின்னதாக வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு கையோட தக்காளி பச்சை மிளகா அதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. டேஸ்ட்டு சூ முட்டை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடுங்க. ஒரு சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடும். ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். Thank you, bye, thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.